இன்றைக்கான தேவ வார்த்தை உயர்ந்த மதில். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம், அது அவன் எண்ணத்தில் உயர்ந்த மதில் போல் இருக்கும். சாதாரணமாக ஐஸ்வர்யவான்களை எடுத்துக்கொள்வோமா இருந்தா அவர்களுடைய நம்பிக்கை, பலம், புகழ் எல்லாமே அவர்களுடைய ஐஸ்வர்யத்தின் மீது தான் இருக்கும். அவர்களுக்கு அந்த ஐஸ்வர்யம்தான் அவர்கள் நம்புகிற பலமாகவும் கேடகமாகவும் இருக்குது. ஆனா தேவனுடைய பிள்ளைகள் எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யவான்களா இருந்தாலுமே அவர்களுடைய பலம், நம்பிக்கை, கேடகம் எல்லாமே தேவனா இருக்க வேணும். எந்த வகையிலுமே ஐஸ்வர்யத்தை நாங்கள் நம்பக்கூடாது. அது இந்த உலகத்தை போல மாயமானது. எப்பொழுது வேண்டுமானாலும் அது மாறலாம், அழியலாம். ஆனா தேவனுடைய அன்பு அப்படி அல்ல. அது நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒன்றாக இருக்கிறது. தேவனே எங்களுக்கு கேடகமாகவும் உயர்ந்த மதிலாகவும் இருக்கிறார். நாங்க தேவனை விட எந்த ஒன்றில் அதிகமாக அன்பு வைத்தாலும் நம்பிக்கை வைத்தாலும் அவைகள் எல்லாம் உடைக்கப்படும். ஆனா தேவன் மேல வைக்கிற அந்த நம்பிக்கை, அந்த அன்பு ஒரு பொழுதும் எங்களை விட்டு எடுபடாது, உடைக்கப்படாது. அறியாமையினால சிலர் இந்த மாயமான ஐஸ்வர்யத்தை தங்களுடைய பலமாகவும் தங்களுடைய உயர்ந்த மதிலாகவும் கொண்டிருக்கிறது போல தேவனுடைய பிள்ளைகளும் அப்படி செய்யக்கூடாது. உண்மையில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனே மதில், தேவனே அரண், தேவனே கோட்டையா இருக்கிறார். எங்களுடைய நம்பிக்கை, விசுவாசம், பலம், புகழ், சொத்து எல்லாமே தேவனா இருக்க வேணும். அப்படி இருக்கும்போது அது எங்களை விட்டு எடுபடாது, எங்களுக்கு தேவையானவற்றை கொண்டு வந்து சேர்க்கும். எங்களுக்கு எப்பொழுதும் உயர்ந்த மதில் தேவனே. Have a hopeful day.